அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதமென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அரனுகந்த குருவாம் உயர்சீலன் எங்கும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக. குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன். கண்டு கூறுவாய் வினைகள் யாவும் வெல்வேன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக. குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன். கண்டு கூறுமாய் வினைகள் யாவும் வெல்வேன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீது நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அசுரர் தம்மை வென்ற வடிவேலன்.